Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வயநாடுல நிலச்சரிவான ஒரு பேரழிவே நடந்திருக்கு. இந்திய ராணுவம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்திய ராணுவத்துக்கு மீட்பு பணிகளில் நிறைய சவால்கள் இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தோம்னா சூரல்மலை, முண்டக்கை இந்த ரெண்டு கிராமத்துக்கும் இடையில இரவாணி புலா அப்படிங்கிற ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த நதிக்கு மேல ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலம் தான் இரண்டு கிராமத்தையும் இணைக்கக்கூடியதா இருந்துச்சு. நிலச்சரிவு ஏற்பட்டதால ராட்சத பாறைகள் உருண்டு வந்து இந்த ரெண்டு கிராமங்களையும் இணைக்கக்கூடிய அந்த பாலத்தை வந்து சுக்குநூறா வந்து உடைச்சிருது. இதனால சூரல்மலையிலிருந்து முண்டக்கை கிராமத்தை யாராலுமே வந்து ரீச் பண்ண முடியல. இந்திய இராணுவமே திணறி போய் நிற்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில், இப்படி ஒரு இக்கட்டான சமயத்தில் இந்திய இராணுவத்துக்கு உதவி புரிஞ்சது மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை அப்படிங்கிற ஒரு குழு. அவங்க தான் வெறும் 20 மணி நேரத்தில் ஒரு பாலத்தை கட்டி இந்திய இராணுவத்துக்கு மீட்பு பணிக்கு உதவி பண்ணியிருந்தாங்க. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை குழு யாரு, இந்த குழுவில் தமிழர்கள் ஏன் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இந்த குழுவை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முண்டக்கை அப்படிங்கிற அந்த கிராமத்துல மட்டும் இருந்த 400 வீடுகள்ல 370 வீடுகள் மண்ணுக்குள்ளேயே வந்து புதஞ்சு போயிருந்துச்சு. ஆனா இந்திய இராணுவத்தினால மீட்பு பணிகளை தொடங்கவே முடியல. ஏன்னா நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி இரண்டு கிராமங்களுக்கும் இடையில இணைப்பா இருந்த அந்த பாலம் அப்படிங்கிறது நிலச்சரிவுனால பாறைகள் உருண்டு வந்ததுனால சுக்குநூறா வந்து உடஞ்சு போயிருக்கு. ஸோ இந்திய இராணுவம் களத்துல இறங்கினோடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல சின்னதா தங்களால் இயன்ற அளவுக்கு மரத்துல ஒரு பாலத்தை வந்து கட்டுறாங்க. அது மூலமா குறைவான வீரர்கள், அப்புறம் வந்து அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அந்த மருத்துவ உபகரணங்களை மட்டும் வந்து கொண்டு போறாங்க. ஆனா இது மட்டுமே அங்க போதுமானதா இல்லை. இன்னும் பெரிய பாலம் வந்து தேவைப்படுது. ஏன்னா அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக பெரிய பெரிய வாகனங்களை வந்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. ஆம்புலன்ஸ் போகணும், ஜேசிபி போகணும், இப்படி நிறைய தேவை இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய பாலம் வந்து தேவைப்படுது. இப்பதான் வந்து மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை வந்து களத்துல இறங்குறாங்க. அவங்க களத்துல இறங்கி 20 மணி நேரத்துல வந்து பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. பெய்லி அப்படிங்கிற ரெடிமேட் இரும்பு தூண்கள் வந்து பெங்களூர்ல இருந்து கொண்டு வரப்படுது. அந்த தூண்கள் மூலமா தான் இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை வேலையை தொடங்குறாங்க. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையில ஒரு 140 உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் குழு வேலையை ஆரம்பிச்ச 20 மணி நேரத்திலேயே 190 மீட்டர் நீளத்துக்கு ஒரு பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. இந்த பாலம் அப்படிங்கிறது 24 டன் அளவுக்கு எடையை தாங்கக்கூடியதா வந்து இருக்கும். ஸோ இந்த பாலம் மூலமா தான் கனரக வாகனங்கள் வந்து சூரல்மலை அப்படிங்கிற கிராமத்துல இருந்து முண்டக்கை அப்படிங்கிற அந்த பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு வந்து போகுது. மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை கட்டின இந்த பாலம் தான் இந்திய இராணுவத்துக்கு மிகப்பெரிய உதவியாக அமைஞ்சது.
எக்கச்சக்கமான மக்களை மீட்கிறதுக்கும் இறந்து போன உடல்களை மண்ணுக்குள்ள இருந்து மீட்பதுக்குமே இந்த பாலம் அப்படிங்கிறது தான் பெரிய உதவியா வந்து இருந்திருக்குது. இந்த பாலத்தை இது தற்காலிகமாக கட்டப்பட்டிருந்தாலும் இதோட உறுதித்தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இதே மாதிரியான பேரிடர்கள் ஏற்படுற சமயத்தில் இதே மாதிரியான பெய்லி இரும்பு தூண்களை வச்சு பாலங்கள் கட்டப்படுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் தான். கேரளாவிலேயே கூட பார்த்தோன்னா சபரிமலையில இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பேரிடர் ஏற்பட்ட சமயத்துல இந்த மாதிரி பெய்லி தூண்களை வச்சு பாலம் கட்டப்பட்டிருக்கு. அந்த பாலம் வந்து இன்னுமே வந்து புழக்கத்துல வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரியே இந்த பாலத்தையுமே மீட்பு பணிகள் முடிஞ்சாலும் அதன் பிறகும் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை வந்து சொல்றாங்க. ஸோ இவ்வளவு பெரிய விஷயத்த வெறும் 20 மணி நேரத்துல சாதிச்ச இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை அப்படிங்கிறவங்க யாரு? ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வி. இப்போ அதுக்கு முன்னால இந்த பெய்லி இரும்பு தூண்களை பத்தி நாம இன்னும் விரிவா வந்து பார்த்தலாம். இதுக்கு பின்னாடியுமே ஒரு வரலாற்று காரணங்கள் எல்லாமே இருக்கு. என்ன அப்படின்னா இந்த பெய்லி இரும்பு தூண்கள் வந்து பேரிடர் காலங்கள்லையும் போர்க்களங்கள்லையும் வழக்கமாக பயன்படுத்தக்கூடியதுதான். இந்த பெய்லி இரும்பு தூண்கள் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தோன்னா இரண்டாம் உலக போர் சமயத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பிரிட்டிஷ் இராணுவத்துல இராணுவ பொறியாளராக இருந்த டொனால்டு கால்மன் பெய்லி அப்படிங்கிறவர் தான் இந்த இரும்பு தூண்களை, ரெடிமேட் இரும்பு தூண்களை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதாவது எந்த சிக்கலும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேவைப்படுற சமயத்துல அவசர காலத்துல உடனடியா பாலங்கள் கட்டுறதுக்கு பயன்படுத்துறதுக்கான இரும்பு தூண்கள். இதை இரண்டாம் உலக போர் சமயத்துல போர்க்களங்கள்ல பயன்படுத்துறதுக்காக பெய்லி அப்படிங்கிறவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதை அந்த இரும்பு தூண்களை அவரோட பெயராலேயே வந்து இப்போ வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெய்லி இரும்பு தூண்கள். ஸோ இந்த இரும்பு தூண்கள் தான் வயநாடுக்கு பெங்களூர்ல இருந்து 20 லாரிகள் மூலமா வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அது மூலமா தான் அந்த 24 டன் எடையை தாங்கக்கூடிய ஒரு அந்த மிகப்பெரிய பாலம் வந்து 20 மணி நேரத்துல கட்டி முடிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த பெய்லிக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, அப்படி ஒரு கதை இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் மெட்ராஸ் சாப்பர்ஸ் படைக்குமே வந்து ஒரு பின்னணி, ஒரு பெரிய வரலாற்று பின்னணி வந்து இருக்கு. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை அப்படிங்கிறது எப்போ ஃபர்ஸ்ட் தோற்றுவிக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தோன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல தான் 1780ல மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தோற்றுவிக்கப்படுது. இதுல அதிகமா வந்து தமிழர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. சரி, இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை எதனால தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் அப்படின்னா அந்த 1780 அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்பதான் வந்து பீரங்கிகள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தப்பட தொடங்குது. ஸோ அந்த சமயத்துல எதிராளிகளோட கோட்டையை பீரங்கிகளை வச்சு தாக்கி அழிக்க வந்து முயற்சி பண்றாங்க. அப்படி எதிராளிகளோட கோட்டையை தாக்கி அழிக்கணும் அப்படின்னா அந்த பீரங்கிகளை அந்த கோட்டைகளுக்கு அருகே எடுத்துட்டு போகணும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து சுரங்கங்கள் தோண்டி அந்த பீரங்கிகளை கோட்டைகளுக்கு அருகில வந்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதா திட்டமா வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சுரங்கங்கள் தோன்றதுக்காக தான் முதல்ல மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. சாப் அப்படின்னா வந்து சுரங்கம்னு அர்த்தம். ஸோ அதனாலதான் மெட்ராஸ் சாப்பர்ஸ் படைன்னு வந்து அழைக்கப்படுது. திப்பு சுல்தான் மற்றும் கைதர் அலி இவங்களுக்கு எதிராக எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கம் போர் தொடுத்த போது பிரிட்டிஷார் அந்த போர்களில் ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்ததுமே இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான். ஸோ போர்க்களங்கள்ல முன்ன நின்று வீரர்களுக்காக போர்க்களத்தை தயார்படுத்துறதே இவங்க தான். அந்த வீரர்களுக்கு தேவையான அந்த பதுங்கு குழிகளை ஏற்பாடு செய்யறது, பாலங்கள் கட்டி கொடுக்கறது, அந்த புதைச்சி வைக்கப்பட்ட அந்த கன்னி வெடிகளை வந்து எடுத்து செயலிழக்க செய்யறதுன்னு இந்த மாதிரியான வேலைகள்ல எல்லாமே மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையை பொறுத்த வரைக்கும் முதல்ல அதுல அதிகமா இருந்தது வந்து தமிழர்கள் தான். ஸோ ஒரு இராணுவத்துல மற்ற படைகளை சேர்ந்த வீரர்களெல்லாம் வந்து சோல்ஜர்ஸ் அப்படின்னு அழைச்சாங்க அப்படின்னா இவங்களை மட்டும், இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையில இருக்கிற வீரர்களை மட்டும் தம்பிகள் அப்படின்னு தான் வந்து அழைப்பாங்க. ஸோ வெற்றி வெற்றி எதிலும் வெற்றி தம்பி அப்படிங்கிறதான் இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையோட ஒரு தேசிய கீதமாவே இருந்திருக்கு. மெட்ராஸ் சாப்பர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த தம்பிகள் எந்த வேற்றுமையும் பார்க்காம ரொம்ப ரொம்ப ஒற்றுமையா வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்டா நாங்க சாப்பர்ஸ் ஜாதி அப்படின்னு தான் வந்து இவங்க சொல்லுவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து எந்த வேற்றுமையும் பார்க்காம ஒன்னா வந்து நின்று இருக்கிறாங்க. இந்த படையில பணியாற்றி ஓய்வு பெற்றவங்க கூட அந்த அந்த சாப்பர்ஸ் அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் எப்பவுமே வந்து இருப்பாங்களாம். ஒரு தடவை சாப்பர்னா எப்பவுமே சாப்பர் தான் அப்படிங்கிற மனநிலையில தான் எப்பவுமே இருக்கிறாங்க. ஸோ இப்போ தென் தமிழகத்தை சேர்ந்த தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு இந்த மாநிலங்களை சேர்ந்த வீரர்களுமே அதிகம் இந்த படையில இருந்தாலுமே இப்பவுமே கூடனா எண்ணிக்கை அளவுல பார்த்தோம்னா தமிழர்கள் தான் இந்த படையில வந்து அதிகமா இருக்கிறாங்க. இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸோட வீர தீர செயல்களுக்கு நிறைய உதாரணங்களை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முக்கியமான உதாரணம், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அவங்க பிரிட்டிஷார் வந்து எகிப்து, சீனா, பர்மான்னு பல இடங்களுக்கும் சென்று வந்து போர் புரிஞ்சாங்க. அந்த சமயத்திலையும் அவங்களுக்கு உதவிகரமா இருந்தது மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான். குறிப்பா வந்து பார்த்தோன்னா முதலாம் உலக போர் சமயத்துல எதிரி நாடுகள் வந்து முள்வேலிகளை வச்சு தற்காப்புக்காக ஏற்படுத்தின தடைகளை வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தினால எதிர்கொள்ள முடியாம இருந்துச்சு. அதை தாண்டி வந்து சென்று போர் புரிய முடியாம இருந்துச்சு. அந்த சமயத்துல இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான் பைப் வெடிகுண்டுகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பைப் வெடிகுண்டுகள் மூலமா அந்த முள்வேலிகளால் ஏற்படுத்தப்பட்ட அந்த தடையை தகர்த்து பிரிட்டிஷ் ராணுவம் முன்னகர்ந்து செல்றதுக்கு உதவிகரமாக இருந்தது இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான். இப்போ கூட பெங்களூர் டார்பெடோ அப்படிங்கிற பேர்ல இந்த பைப் வெடிகுண்டுகள் போர்க்களங்கள்ல இராணுவத்துல அதிகமா வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இன்னொரு உதாரணத்தையும் நம்ம வரலாற்றுல இருந்து எடுத்து சொல்லலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த சமயத்துல காஷ்மீர்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கரமான சண்டைகள் போயிட்டு இருந்துச்சு. பாகிஸ்தான் தரப்புல பாகிஸ்தான் இராணுவமாகட்டும், பழங்குடி கலகக்காரர்களாகட்டும் அவங்கெல்லாம் எல்லை கடந்து வந்து இந்தியாவுக்குள்ள தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்திய இராணுவத்துக்கு பக்கபலமா நின்னது மெட்ராஸ் சாப்பர்ஸ் படைதான். முன்ன நின்று இந்திய வீரர்களுக்கு தேவையான அந்த அத்தியாவசிய வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. எதிரி நாடுகளால தாக்கப்பட்டு சேதமடைந்த பாலங்கள் எல்லாம் ஒரே நாள்ல அப்பவே கட்டி முடிச்சு சாதனைகள் செஞ்சாங்க. அதன் மூலமா இந்திய ராணுவம் முன்னகர்ந்து செல்றதை வந்து உறுதிப்படுத்தினாங்க. இதுல குறிப்பா இந்த சமயத்துல அந்த சுதந்திரம் அடைந்த அந்த சமயத்துல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை இதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் நடக்குது. அந்த சமயத்துல ஒரு லெப்டினன்ட், இந்தியா சார்பில் ஒரு லெப்டினன்ட் கொல்லப்படுறாரு. நிறைய வீரர்கள் இறந்து போறாங்க. அந்த சமயத்துல மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையில சலவை தொழிலாளியா இருந்த ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் இறந்து போன வீரர்கள் கிட்ட இருந்து துப்பாக்கியை எடுத்து அந்த எதிரி நாட்டை சேர்ந்த ராணுவ வீரர்களை சுட்டு கொன்னு அவங்க முன்னகர்ந்து வர்றதை வந்து தடுத்து நிறுத்தினாரு. அதுபோக ஒரு லெப்டினன்ட், காயமடைஞ்சிருந்த ஒரு லெப்டினண்ட்டை தோல்ல தூக்கி போட்டுட்டு ஒரு 8 மைல் தூரம் கடந்து வந்து அவருக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்குமே உதவி பண்ணாரு. ஸோ ஒரு மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை அப்படிங்கிற அந்த குழுவில் ஒரு கடைமட்ட வீரராக இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளவு மன வலிமையும் உறுதியும் இருந்துச்சு அப்படின்னா அந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை எவ்வளவு வலுமிக்கதா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படையோட தலைமையகம் வந்து சென்னையில தான் இருந்துச்சு. 1834 தான் இதோட தலைமையகம் வந்து பெங்களூருக்கு மாற்றப்பட்டுச்சு. இந்த பெங்களூரு நகரம் இவ்வளவு நவீனமா இருக்கிறதுக்குமே அந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் இப்ப எந்த மூலையில எங்க இயற்கை பேரிடர் நடந்தாலும் அங்க அடுத்த நொடியே பெங்களூர்ல இருந்து கிளம்பி போய் நிற்கிறது இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான். இவ்வளவு பெரிய வரலாற்று பின்னணியை கொண்டு இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கிற இந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை தான் வயநாட்டுல அந்த சூரல் மலைக்கும் முண்டக்கைக்கும் இடையில அவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்பட்டு அந்த பாலம் உடைபட்ட சமயத்துல இந்திய இராணுவத்துக்கு உதவி புரிகிற வகையில 36 மணி நேரம் சாப்பிடாம தூங்காம களத்துல நின்று பெங்களூர்ல இருந்து வந்த அந்த இரும்பு தூண்களை தோல்ல சுமந்து 20 மணி நேரத்துல அந்த பாலத்தை கட்டி கொடுத்தாங்க. அந்த பாலம் தான் இப்போ மீட்பு பணிக்கு பெரிய அளவுல உதவி புரிஞ்சுக்கிட்டு வந்து இருக்கு. எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு களைச்சி போய் தெருவோரத்துல சாஞ்சிருக்கிற அந்த மெட்ராஸ் சாப்பர்ஸ் படை வீரர்களோட முகத்தை பார்க்குறப்போ நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தோணுது, வெற்றி வெற்றி எதிலும் வெற்றி, நம் Tamil தம்பிகளுக்கு எதிலும் வெற்றி.
தம்பி சென்ற களங்கள் முழுதும் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தம்பி சாப்பர்ஸ்கே.